Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் இன்றைக்கி ஆடி பதினெட்டு நாள கலந்த சாதம் தாங்க பண்ண போகிறோம். என்னென்ன சாதம் நான் வந்து பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, புளி சாதமும் தேங்காய் சாதம் தாங்க பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் தயிர் சாதம், பருப்பு வடை, ஏழுக்காய் கூட்டு வந்து பண்ணிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஏழுக்காய் கூட்டு வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளி சாதம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு புளிக்காய்ச்சல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி ரெடி பண்ணி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் த்ரீ டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதே த்ரீ டேபிள் ஸ்பூன் மல்லி போட்டு இதை நல்லா வறுத்துக்கங்க. இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா பதினஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. அதே பேன்லேயே ஒன் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் நல்லா வறுத்துக்கங்க. இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அதே பிளேட்லேயே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு முழுமையாக ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு இப்போது பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து வேர்க்கடலை வந்து எடுத்திருக்கேன். இதில் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து இதை சேர்த்துக்கலாம் நம்ம. இதுக்கு இரநூறு கிராம் வந்து புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கங்க. இதில் ஃபோர் டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த புளி சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்க. அப்போனா தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதில் ஒன் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே ஒன் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகிற வரை நல்லா வறுத்துக்கங்க. இப்போ இதில் அஞ்சு காஞ்ச மிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கங்க. கட்டி பெருங்காயம் நாலு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கட்டி பெருங்காயம் வந்து இல்லைன்னா ஒன் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதை இதை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து இதை கலந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இன்னுமே நல்லா கொதி வரணுங்க நமக்கு. ஸோ இதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். இது திக்காகிற வர மூடி போட்டே வச்சுக்கோங்க. அப்பப்போ வந்து கலந்து விட்டுக்கோங்க. இதை இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவு திக்கானதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல பவுடர், அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல வேர்க்கடலை, அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கங்க. சப்போஸ் நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. அவ்வளோதான், நம்ம புளிக்காய்ச்சல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பாஸ்மதி ரைஸ் தான் வச்சுருக்கேன். இதுலேருந்து தான் நம்ம புளி சாதமும் தேங்காய் சாதமும் பண்ண போகிறோம். இதில் தேவையான அளவு சாதம் வந்து எடுத்துக்கங்க. நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா புளிக்காய்ச்சல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம புளி சாதம் ரெடி. இப்போது தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் வந்து எடுத்துக்கங்க. அதில் ஒன் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கங்க. அதே ஒன் டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நான் இந்த அளவு வந்து எடுத்திருக்கேங்க. இதில் போட்டு கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்து விட்டுக்கலாம். இது எல்லாம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ரெண்டு காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். இதை கிள்ளி போட்டு சேர்த்து இதையும் வறுத்து விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து திருவுண தேங்காய் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை இப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சாதம் வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து சாதம் வந்து எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி போட்டோம். இப்போ உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான தேங்காய் சாதம் ரெடி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.